பொதுமக்கள், பொது அமைப்புகள், வர்த்தக சங்கத்தினர், அரசியல்வாதிகள் இணைந்து முல்லைத்தீவு மல்லாவியில் இன்று காலை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மல்லாவி மத்திய பஸ் நிலையத்திலிருந்து போலீஸ் நிலையம் வரை பேரணி ஒன்றையும் முன்னெடுத்தனர். இதனிடையே மல்லாவி பகுதிகளில் உள்ள சில வர்த்தக நிலையங்களும் இன்று மூடப்பட்டிருந்தன. இதேவேளை மல்லாவி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி விடுமுறையில் சென்ற நிலையில் அவரது கடமைகளை பொறுப்பேற்ற புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆர்ப்பாட்டம் நடந்த இடத்துக்கு வருகை தந்திருந்தார். இதன்போது புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியிடம் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டது.
சந்தேகப்படுற நாலு பேருக்கு நாட்டை விட்டு வெளியில போகாம அதுக்கு தடை உத்தரவு புது திட்ட புது சேஞ்ச் உருப்படியாக செய்து முடிக்கிறாங்க.
விசா நாங்க
நாங்கள் செய்யற முடிவு எல்லாம் முடிவு எடுக்கிற வந்து நீதிமன்றம் தான். நீதிமன்றம் ஒழுங்கான தகவலை அவங்க நாங்கள் சர்வீஸ் இப்போ நாங்கள் எல்லாம் செய்து
அதுக்கு நீதிமன்றத்துக்கு நீங்கள் கொண்டு போன வேகம் குறைவு. இப்ப இல்ல, நான் நான் திரும்பவும் சொல்றேன், நீங்கள் நடவடிக்கையை துரிதமா எடுக்கணும்.
හරි, දැන් මේ වෙනකොට.
சிஐடியோ நீங்களும் கொண்டது எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
இந்த ஒரு வருடம் கடந்தும் ஆனந்தராசா சஜீவன் அவர்களினுடைய படுகொலைக்கான எந்த விதமான வெளிப்படையானதும் விரைவானதுமான தீர்வுகள் பெற்றுக் கொடுக்க காலதாமதமாகிக் கொண்டிருக்கின்றது. ஒரு வருடம் கடந்திருக்கின்றது. நீதி கிடைக்க வேண்டும்.
இந்த போராட்டம் இன்றைய தினம் நடைபெற போகின்ற அடிப்படையில நேற்றைய தினம் அவசர அவசரமாக பாதிக்கப்பட்ட சஜீவனுடைய குடும்பத்தினர் அழைக்கப்பட்டு, நீங்கள் இந்த போராட்டத்தை செய்வீர்களா, இந்த போராட்டத்தின் பின்னணியில் யார் இருக்கின்றார்கள், உங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்கான்ற விடயங்களை சொல்லி அவர்களை விசாரித்து கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறார்கள்.
முல்லைத்தீவு மல்லாவி யோகபுரம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தேழு வயதான ஆனந்தராசா சஜீவன் கடந்த வருடம் ஜூலை மாதம் முப்பதாம் தேதி வவுனிக்குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். அதற்கு அடுத்த நாள் வெளிநாட்டுக்கு பயணிக்கவிருந்த நிலையிலேயே குறித்த இளைஞர் சடலமாக மீட்கப்பட்டார். இந்த விடயம் தொடர்பில் மல்லாவி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியை தொடர்பு கொண்டு வினவிய போது குறித்த விசாரணைகள் குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.